Prabanja Sakthi TV.
Video 58. கடமை மாத இதழ் அக்டோபர் 2007. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Guruvayur priests warned. Kerala Devaswom Minister G. Sudhakaran has said the state government could initiate prosecution proceedings against the priests of Guruvayur Sri Krishna Temple for the purification rites performed at the temple after the entry of Union Minister Vayalar Ravi's son and grandson there.
மத்திய அமைச்சரின் குடும்பத்தினர் குருவாயூர் கோயிலுக்குள் வழிபாட்டுக்காக சென்றிருந்தால் சரி, வேடிக்கை பார்க்க போயிருந்தால் தவறு.
செய்தி: Pamela Mountbatten on the Jawaharlal Edwina relationship. Lady Pamela, to me they were two amazing people whose place in history was considerable. I wasn't particularly interested if they were tumbling around in bed together.
Jawaharlal Nehru சர்வதேச அளவில் போற்றப்பட வேண்டிய மாமனிதர்களுள் ஒருவர். அதே சமயம் மாமனிதர்களுக்கு பெண்கள் மீது ஈடுபாடும் காதலும் வராது என்று யார் சொன்னார்?
செய்தி: Carry forward revolutionary traditions, says Hu Jintao. Chinese President Hu Jintao has called on all members of the Communist Party of India to carry forward the revolutionary traditions with Chinese characteristics.
நாம் பாரம்பரியத்தை எதிர்த்து புரட்சி செய்ய பயப்படுகிறோம். சீனாவில் புரட்சியே பாரம்பரியம் ஆகிவிட்டது. சீனா முன்னேறியதற்கும் இந்தியா முன்னேறாமல் போனதற்கும் இதுதான் காரணம்.
செய்தி: Sanjay Dutt sentenced to 6 years in jail. Film actor Sanjay Dutt, 48, was sentenced to rigorous imprisonment for 6 years and fined rupees 25,000 in the 1993 blasts case for illegal possession of a prohibited weapon.
குற்றவாளி யாராக இருந்தாலும் இந்த குற்றத்திற்கு இந்த தண்டனை என்ற விதிமுறையை கடைபிடித்த நீதிபதியும் 5 ஆண்டு சிறை தண்டனையை ஏற்றுக்கொண்ட சஞ்சய் தத்தும் நீதித்துறையின் கௌரவத்தை உயர்த்தியிருக்கிறார்கள்.
செய்தி: High Court wants to know why helmet rule is not being enforced. The Madras High Court has sought explanation from the government as to why the order making helmets compulsory for two-wheeler riders in Tamil Nadu is not being implemented in letter and spirit.
Helmet, ஆணுறை ஆகியவற்றை அணிவதன் அவசியத்தை அரசாங்கம் விளம்பரங்கள் மூலம் வலியுறுத்தலாம். ஆனால் சட்டம் போட்டு தண்டனை கொடுத்து கட்டாயப்படுத்துவது சரியில்லை.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள்: அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவது எவன்? பொருள்: ஒருவன் அறநெறியில் இல்வாழ்க்கையைச் செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன?
குடும்ப வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்பவன் காணாத மகிழ்ச்சி எதுவும் இல்லை என்பது உண்மை. மற்ற வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள்: வானசாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், நாள், நட்சத்திரம், ராசி, கைரேகை பலன் ஆகியவை பொய்யல்ல. ஆனால் அவை முற்றிலும் உண்மையும் அல்ல. Our lives are a game for the gods என்ற பிரபலமான ஆங்கில வாசகத்தை ஐரோப்பிய அமெரிக்க மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்களா? மனிதன் பலகீனமாக இருந்தால் மற்ற சக்திகள் அவன் மீது ஆட்சி செய்யும், அவன் தலைவிதியை நிர்ணயிக்கும். ஒரு மனிதன் ஆற்றல் மிக்கவன் என்று தெரிந்துவிட்டால் அதே சக்திகள் அவன் முன்னால் கைகட்டி நிற்கும். ஒன்றை கற்றவனிடம் கல்லாதவன் கற்றுக்கொள்வதற்கும், தான் விரும்பும் ஆணோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு பெண்ணுக்கும், உழைக்கவும் உழைப்பின் பயனை அனுபவிக்கவும், ஒரு நாட்டை உருவாக்கவும் அதை வழிநடத்தவும் பஞ்சாங்கம் ஜாதகம் ஆகியவை அவசியம் இல்லை. காற்றும் நீரோட்டமும் சூரிய வெளிச்சமும் ஒரு வீட்டுக்கு அவசியம் என்பதை வாஸ்து சாஸ்திரம் சொல்லாமலே நாம் அறிவோம். வாஸ்து சாஸ்திரத்தின் பெயரால் மக்களை முட்டாளாக்கியது போதும்.
அடுத்த தலைப்பு, திராவிடர் பெருமை.
தமிழ்நாட்டில் சங்க காலத்திலேயே பிராமண சமூகத்தைச் சேர்ந்த பல அமைச்சர்கள், புலவர்கள் இருந்தனர். பிராமணர்களுக்கு பரிசு வழங்குவது பாராட்டுக்குரிய தானமாக கருதப்பட்டது. சங்ககால இலக்கிய படைப்புகளில் ஆரிய கடவுளான விஷ்ணுவின் பல அவதாரங்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன.
சிவன், முருகன் ஆகியோர் திராவிட தமிழ் கடவுள்கள் ஆவார்கள். ஆரியர்களால் உருவாக்கப்பட்ட வேதங்களில் இவர்களை பற்றிய குறிப்புகள் எதுவும் காணப்படவில்லை. காலப்போக்கில் இந்து மத கடவுள்கள் பட்டியலில் இவர்களையும் இணைத்து கொண்டனர். இந்து மத சடங்குகளில் ஆரிய திராவிட முறைகள் அதிசயிக்கும் வகையில் ஒன்றாக்கப்பட்டன.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஜயர் காங்கோ நதியின் வடக்கே உள்ள கிளை நதிகளுக்கு வருடத்தில் 6 மாதங்களுக்கும் தெற்கே உள்ள கிளை நதிகளுக்கு மீதமுள்ள 6 மாதங்களுக்கும் மழைநீர் கிடைப்பதால் காங்கோ நதியில் வருடம் முழுவதும் நீர் அளவு குறையாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். பல நீர்வீழ்ச்சிகளை கொண்ட ஜயர் நதியின் ஆற்றுப்படுகையில் தாது செல்வம் குவிந்து கிடக்கிறது. ஜயர் நதி நூற்றுக்கணக்கான மைல்கள் படகோட்டுவதற்கு பயன்படுகிறது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. When the article the is used before proper nouns, they become common nouns. Example, Kalidas is the Shakespeare of India. When two or more adjectives qualify the same noun, the article is used before the first adjective only. I have a black and white dog. One dog. When the adjectives qualify different nouns, the article is used before each adjective. I have a black and a white dog. Two dogs. Be a man of quotations. He who kneels before God can surely stand before anything. No knowledge can be more satisfactory to a man than that of his own frame, its parts, their functions and actions. Human body is sacred because God resides in it.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். ஜப் தப் ஜப் தப் எப்போது அப்போது. கசரத் கசரத் உடற்பயிற்சி. சைர் சைர் உலாவுதல். சமுத்திர சமுத்திர கடல். தைர்னா தைர்னா நீந்துதல். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். மை பகலே கசரத் கர்த்தாத்தா. மை பகலே கசரத் கர்த்தாத்தா. நான் ஆரம்பத்தில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். வே சுட்டி கே தின் சைர் கர்த்தே தே. வே சுட்டி கே தின் சைர் கர்த்தே தே. அவர்கள் விடுமுறை நாட்களில் உலாவிக் கொண்டிருந்தனர். ஜப் my பட் ரஹா தா தப் வ சோ ரஹி தி. ஜப் my but ரஹா தா தப் வ சோ ரஹி தி. நான் படித்து கொண்டிருந்த போது அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். ஹம் சமுத்திரமே தயிர் ரஹே தே. ஹம் சமுத்திரமே தயிர் ரஹே தே. நாங்கள் கடலில் நீந்தி கொண்டிருந்தோம்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தின் 5ஆம் பாகத்தின்படி இந்தியாவுக்கு ஜனாதிபதியாக ஒருவர் இருப்பார். இந்திய ஜனாதிபதி நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழே பணிபுரியும் அதிகாரிகள் மூலமாகவோ மத்திய அரசின் அதிகாரங்களை அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு செயல்படுத்துவார். ஜனாதிபதியே இந்திய நாட்டின் முப்படைக்கும் தளபதி. இந்த அதிகாரம் அவ்வப்போது சட்டத்தின் மூலம் ஒழுங்குபடுத்தப்படும். மாநில அரசிடமோ அல்லது வேறு ஒருவரிடமோ உள்ள அதிகாரங்களை ஜனாதிபதியிடம் மாற்ற இயலாது.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
உணர்ச்சிகளே இல்லாமல் பேசுகிறவனை யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். ஏனெனில் உணர்ச்சிகள் இல்லாதவனுக்கு சிந்தனையும் இருக்காது.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
லட்சுமியின் கண்கள் ஆண்களின் கண்களை ஊடுருவி அவர்கள் இதயம் வரை போய் எட்டி பார்க்கும் ஆற்றல் படைத்தவை. சில நேரங்களில் 16 வயது நிலை சிறுதேவி அலுவலகத்திற்கு நேரில் வந்துவிட்டது போல் காட்சியளிப்பாள். வழக்கம் போல் அவளுக்கும் காதல் கடிதம் எழுதலாமாம் என்று நினைத்தேன். ஆனால் அப்படி எழுதி பிரமாதமாக என்ன ஆகப் போகிறது? அதை பார்த்து கிளுகிழுப்பு அடைவாள். 4 பெண்களிடம் அதை காட்டுவாள். அவர்கள் பாராட்டுவார்கள். கண் பார்வையிலேயே அவளை கிண்டல் செய்வார்கள். அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. சத்தியமாக காதலில் இதற்கு மேல் ஓர் அடி எடுத்து வைப்பதற்கு கூட அவளுக்கு துணிச்சல் கிடையாது. இதே கோமாளித்தனத்தை மற்ற பெண்களிடம் செய்தாகிவிட்டது. மீண்டும் எதற்கு தலைவலி என்று விட்டுவிட்டேன். ஒரு நாள் என் மேஜை அருகில் வந்த Lakshmi, Mister Bala, I am getting married என்று சொல்லிவிட்டு திருமண அழைப்புதலை கொடுத்தாள். சம்பிரதாயத்திற்கு wish you all the best என்று சொல்லிவிட்டு அதை வாங்கினேன். அழைப்புதலை கொடுத்துவிட்டு என்னை ஏக்கத்தோடு பார்த்தாள். மற்ற பெண்கள் என் முகத்தில் தெரியும் உணர்ச்சிகளை கூர்ந்து கவனித்தார்கள். நான் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை. நான் அந்த திருமணத்தை பற்றி யாரிடமும் எந்த கேள்வியும் கேட்கவும் இல்லை. திருமணத்திற்கு செல்லவில்லை. திருமணத்திற்கு போய் வந்த ரகு சொன்ன வார்த்தைகள் என்னை தூக்கி வாரி போட்டன. பாலா, நீ ஏன் லட்சுமியின் திருமணத்திற்கு வரவில்லை? எல்லோரும் உன்னை பற்றி விசாரித்தார்கள். அப்படியானால் எங்கள் காதல் எல்லோரும் அறிந்த ரகசியமா?
அடுத்த தலைப்பு, கவிதை.
அரசியல்வாதி ஊருக்கெல்லாம் சட்டம் செய்வான், அவனுக்கு அவனே சட்டம். உன் உரிமையை நுகர மற்றவர் உரிமையை பறிக்காதே. அழகான மேடை பேச்சு. அவன் தெருவில் போனால் மற்றவர் முன்னால் நடக்க தடை. காவல்துறையின் பாதுகாப்பு ஏற்பாடு. எளிமையாய் வாழ உபதேசம். தனி விமானத்தில் பயணம். அமைச்சரை காக்க அரசாங்க முடிவு. சொத்துக்கு வரி செலுத்த கட்டளை. அவனோ கட்சியின் சொத்து, பிறகு ஏது வரி? தாய்நாட்டின் பெருமை பற்றி பேச்சும் மூச்சும் முரசொலிக்கும். பிள்ளை படிப்பதோ வெளிநாட்டில். சுதந்திரத்தின் பெருமை அறிந்தவன். ஒரு குடும்பமே அவன் வீட்டில் அடிமையாய் தொண்டு செய்யும். நாட்டுக்கு உழைக்கும் அரசியல்வாதி, ஜனநாயகம் பெற்றெடுத்த தவப்புதல்வன்.
அடுத்த தலைப்பு, கட்டுரை.
சமூகம் இதுதான் வெற்றிக்கு வழி என்று ஒரு பாதையை காட்டுகிறது. ஆனால் எளிதில் மனிதன் அதை நம்பி அந்த பாதையில் இறங்கிவிடுவதில்லை. சரியான வழிக்கும் தவறான வழிக்கும் உள்ள வேறுபாட்டை எப்படி அறிவது? மற்றவர்கள் எவ்வளவு அறிவுரை கூறினாலும் நாமே எவ்வளவு கற்று அறிந்தாலும் சரியான வழி தெரிவதில்லை. நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்று தினமும் கண்களை மூடி நினைக்கும் ஒருவன் எந்த வழியில் சென்றாலும் அது நல்ல வழியாக அமைந்துவிடும். சமூகத்திற்கு நல்ல வழியை கண்டறியும் ஆற்றல் எவ்வளவு இருக்கிறதோ அதே அளவு ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒளிந்து கிடக்கிறது. சமூகம் சொல்லும் வழியை கேள்வி கேட்காமல் ஏற்றுக்கொள்வது விவேகம். அந்த வழியை தானே முயன்று கண்டுபிடிப்பது ஞானம். விவேகியை உலகம் மதிக்கும், ஞானியை கையெடுத்து கும்பிடும், வாய்பொத்தி பின்பற்றும்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. சில நாட்களுக்கு முன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பை வீச ஒரு வழக்கறிஞர் முயன்றதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
எந்த கோணத்தில் பார்த்தாலும் நியாயப்படுத்த முடியாத செயல். இந்த செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கேள்வி 2. பிரபஞ்ச சக்தி நிறுவனம் இப்போதுள்ள மதங்களை எதிர்க்கிறதா?
ஆமாம், பிரபஞ்ச சக்தி நிறுவனம் இப்போதுள்ள மதங்களையும் கடவுள்களையும் எதிர்க்கிறது. மனித வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போதுள்ள மதங்களும் கடவுள்களுமே காரணம் என்பது பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தின் கருத்து.
கேள்வி 3. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என்ற பாடலை பாடுவீர்களா?
செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ. ஆலங்கொடி மேலே கிளித்தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷை இன்றி ராகம் என்ன பாடுது. காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன், பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன். மலையின் காட்சி இறைவன் ஆட்சி, செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
இளைய பருவம் மலையில் வந்தான் ஏகம் சொர்க்க சிந்தனை, இதழை வருடும் பனியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை, ஓடை தரும் வாடை காற்று வான் உலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று எங்கோ என்னை கூட்டுது, மறவேன் மறவேன் அற்புத காட்சி, செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசும் மேடை போடுதம்மா, பெண் போலே ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.